ஒரு கிழமையாக நாங்கள் இந்த ஆசிரமத்தில் இருந்து ஐயாவோட இருந்து ஐயாண்ட ஆசிர்வாதம் எல்லாம் வாங்கி ஐயாவோட பயணித்த அந்த நாட்கள் எனக்கு ஒரு பொக்கிஷமான நாட்கள் எல்லோருக்கும் நல்ல ஒரு குரு ஒன்று கிடைச்சிருக்கிறார் அந்த வகையில் எனக்கும் சரியான சந்தோஷம் நான் குருவை தேடித்தான் இந்தியா முதல் முதலாக வந்த நான் ஐயாட்ட முதல் இதுன்னு நான் சொன்னேன்னா நீங்கள் எனக்கு ஒரு குருவாக இருந்து வழி நடத்தணும் ஐயா இண்ட வரைக்கும் அதே மாதிரி எனக்கு வழி கொண்டு நல்லபடியாக என் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கின்ற ஐயா இப்போ பக்கத்தில் இல்லையன்ற ஒரு கவலை வழியை மற்றபடி வேறு சூட்சமமாக தான் இருந்து என்னை வழி நடத்துகிற இப்படியே இந்த வாழ்க்கை போக அதுதான் மேல ஐயாவுடன் என்னுடைய இது கேட்டுக்கொள்கிறேன் எனக்கு ஒரு கேள்வி சார் மனமே குரு அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறீங்க உதாரணத்துக்கு நான் அன்றைக்கு ஒரு மனம் சொல்கிற மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறேன் எடுத்து ஒரு கொஞ்ச நாள் போன பிறகு அந்த முடிவு எனக்கு பிழையாக திரும்ப தோணுது குரங்காக மாறுதுன்னு வைங்கள அப்போ அந்த இடத்துல அந்த குரு எங்கே போயிடுச்சு மனமே குருன்ற அந்த இது என்ன அது என்னன்றதை நான் எடுத்து பாருங்க இப்படிலாம் பாருங்க எவ்வளவு டப்பு ரைட் அப்போ ஐயா சொன்னாங்க அன்பே சிவம் மனமே குரு கரெக்டா ஒரு குரு சொன்னா அதுல ஒரு நியாயம் இது ஒரு டைம் அவர் தான் நல்லா இதாண்டா பாத இதுதான் பயணம் இதுதான் சரின்னு அவர் தான் சொல்றாரு அதே சொன்னவரே என்ன பண்ண கொஞ்சம் நாள் பார்த்தேன் ஏன்னா முட்டாப்பாயில் இந்த மாதிரி பண்ணலாம்னு அவரே நம்மளை கேட்கறாரு செய்ய சொன்னவரே அவர் தான் அப்போ இவர நான் குருவா எப்படி ஏற்றுக்கிறதுன்னு கேக்குறாங்க நியாயமான கேள்விதான் அப்போ மனம்ன்ற டிபார்ட்மெண்ட் நம்ம பிரிக்கணும் மனம்ன்றது வழக்கமாக நம்ம என்ன சொன்னா பொதுவா ஒரு இருக்குது அதில் இருக்குது துணி வைக்கிற இடமும் இருக்குதுன்ற மாதிரி மனசை இப்ப பிரிக்கணும் மனம் எப்படி இருக்கு எத்தனை பொருளாக இருக்கு அப்படின்னா சித்தம் புத்தி ஆகாரம் அப்படின்ற மூணு பொருள் அங்கே இருக்குது மனம்ன்றது பீரோ மாதிரி தான் அதனால எந்த பொருளும் இல்லை உள்ளே இருக்கிற பொருள் தான் அந்த பீரோவுக்கு மரியாதை உள்ள தங்க வச்சுருந்தா பீரோவுக்கு நல்லா பெரிய பூட்டாக போடுவோம் ஒரு பொட்டி இருக்குது அதில் ஒன்றும் உதவாத குப்பெல்லாம் வச்சுருந்தா அதை பூட்டுவோமா பூட்ட மாட்டோம் இதே தங்கம்லாம் வச்சிருந்தோம்னா ஒரு ஒரு பூட்டு ரெண்டு பூட்டு மூணு பூட்டு கூட போடுவோம் அப்போ எதுக்கு மரியாதை பொட்டிக்கு மரியாதை இல்லை உள்ளே இருக்கிற பொருளுக்கு தான் மரியாதை அந்த மாதிரி இங்கே மனம்ன்றது ஒரு பொட்டி மாதிரி ஆனால் மனம்ன்றது நல்லவனா கெட்டவனா எப்போ மாறோம்னா உள்ளே இருக்கிற அந்த சித்தம் புத்தி அகங்காரம் இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் அப்போது நடைமுறை வாழ்க்கையில் மனம் வந்து சொல்லுது அகங்காரம் சொல்லுது எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிக்குது அதை நான் அடைஞ்சே ஆகணும் நீ அடைஞ்சிரு அப்படின்னு அகங்காரம் நம்மளை தூண்டுது அப்போ புத்தி என்ன பண்ணுது புத்திக்கு தெரியும் இந்த பொருளை தொட்டால் என்ன ஆகுன்ற அறிவெல்லாம் புத்திக்கு இருக்குது ஏன்னா புத்தியில் இருக்குது இங்கே பிறந்த ஒன்றே வந்ததில்லை இது வரைக்கும் எத்தனை பேர் வேத்தமோ எல்லா ரெக்கார்டும் அந்த புத்திக்குள்ளே இருக்குது அதுக்கு தெரியும் தொட்டா சுடும் தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்கும் என்ன பண்ணால் என்ன ஆகும்னு தெரியும் ஆனால் அது என்ன பண்ணோம்னா இந்த அகங்காரம் முன்னே விட்டுட்டு அதை செய்ய வைக்கும் ஏதோ இன்னைக்கு தான் நம்ம பூசா இந்த ஊருக்கு வந்து இது இது பூசா பண்ணுற மாதிரியே பண்ண வைக்கும் ஏன்னா நமக்கு அறிவு வரணும் ஏன்னா ஏற்கனவே நமக்கு இருந்த ஞானம் எல்லாம் போச்சு அந்த உடம்பை விட்டு வெளியே வந்தவுடனே இது வரைக்கும் நம்ம பண்ண எல்லா விஷயம் நம்ம விட்டு போயிடுச்சு மறந்துட்டோம் தெரியாது ஆனால் தெரியப்படுத்தணும்னா என்ன பண்ணோம் ஆணவும் நம்மளை செயல்பட வைக்கணும் புத்தியை செய்ய சொல்லணும் நான் செய்யணும் செய்யறதுக்கு மூலமாக எனக்கு அறிவு வரணும் அறிவு வந்த மனம்தான் குருவாக மாறும் அது வரைக்கும் அது குரு இல்லை நம்மளை வேலை வாங்குகிற ஒரு பொருள் சரி சாமி அகங்காரம் வழி நடத்துது புத்தி செய்யுது இது ரெண்டு நடுவில் இன்னொரு பொருள் அது என்னதான் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பேரு சித்தம் உண்மையிலே சொல்ல போனால் மனசுக்குன்னு ஒரு சக்தி கிடையாது சித்தம்ன்ற ஒரு பொருள் தான் எல்லா சக்தியும் இருக்குது ஆனா தாங்கிட்ட அது இருக்குதுன்னு அதுக்கு தெரியாது இந்த காட்டுல கஸ்தூரிமான அது என்ன பண்ணுமா அப்படி பண்ணினே போகுமா ஏன்னா அப்படி பண்ணுதுன்னா வாசனை வருமா அந்த மான் உடம்புல இருந்து அந்த திரவம் சுரக்கும் ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கஸ்தூரி தான் நான் தான் வருதுன்னு தெரியாமல் எங்கேயோ போகுதுன்னு அது போகிற வழியெல்லாம் மோந்து ஏன்னா இது எங்கே போகுதோ வாசனை இருக்க போது வாசனை இருக்க மோந்து பார்த்தீங்கன்னா இப்போ செத்துருவோம் கடைசி வரைக்கும் அது தெரியாது இது கஸ்தூரி மான் அந்த கஸ்தூரி மான் வேற இல்லை நம்ம தான் அப்போ கடைசி வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு நமக்கே தெரியாமல் போயின்னு இருக்குது எது உள்ளே இருக்கிற அந்த சித்தம் ஏன் அப்படின்னா அதுக்கு தெளிவு வந்துடுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவாங்க அது ஒரு கண்ணாடி மாதிரி அது சுத்தமாக இருக்கிற வரைக்கும் தான் யாருன்றது தெளிவாக காட்டுது அது சுத்தமாக ஆகலை அழுக்காக படிஞ்சு போயிடுது நான் முன்னாடி போய் பத்து வாட்டி போய் நின்னாலும் ஒன்றும் தெரியலங்க அழுக்கு தான் தெரியுது என்னை ஒரு நாள் அங்கே காட்டலை ஏன் காட்டலை ஆணவம் மறைச்சின்னு இருக்குது என் புத்தியில் இருக்கிற பதிவெல்லாம் மறைச்சின்னு இருக்குது அப்போ நாம் பாடம் பண்ணுறோம் என்ன பண்ணுறோம்னா மனசை அடக்கலை சித்தத்துக்கு உரம் ஏற்றுறோம் நாம் மனசை அடக்கவே இல்லை சித்தத்துக்கு நாம் உரம் ஏற்றி அதுக்கு சக்தி தாண்டா இதுன்னு புரிய வச்சுட்டா என்ன ஆகும் அந்த அழுக்கெல்லாம் போய் நான் போய் நின்னா என்னை தெளிவாக காட்டும் அந்த மனம்தான் குரு அழுக்கு அடைஞ்ச மனம் குரு இல்லை அது ஒரு துரோகி ஏன்னா நான் என் கூட தான் வாழுது இந்த தீவிரவாதிகளாக இருப்பாங்க அவனுக்கு தனியாக ஒரு உருவம் இல்லை பார்த்தா நம்மள மாதிரி தான் இருப்பான் எப்போ தெரியும்னா குண்டு வச்சதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம கூடவே இருப்பான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சாப்பிடுவான் ஆனால் டக்குன்னு ஒரு நாள் குண்டு வச்சுட்டு போயிடுவோம் அந்த மாதிரி இந்த மனசில் இருக்கிற இந்த புத்தியெல்லாம் என்ன பண்ணோன்னா நம்ம கூடவே நின்று நம்ம வழி நடத்தினு சித்தத்தை தெளிவுபடுத்த விடாம அடிக்கும் புரிங்களா அதனால தான் சித்தர்கள் யார் அப்படின்னா என்ன சொல்லுவோன்னா சித்தம் தெளிந்தோடனே சித்தன் மனசை அடக்கணும் சித்தன் சொல்லலை புத்தியை அடக்கணும் சித்தன் சொல்லல சித்தம் தெளிந்தால் அவன் பெரியதான் சித்தன் ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் மனசை அடக்கிற பாடம் இல்ல மனசை அழிக்கக்கூடிய பாடம் இல்ல சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய பாடம் இதுக்கு வந்தா இதுக்கு ரெண்டும் வேலை செய்யாம அடங்கிடும் இருள் வந்த எவ்வளோ இருட்டா இருந்தாலும் சூரியன் வந்த உடனே ஓடி ஒளியற மாதிரி சித்தத்துக்கு தெளிவு உடனே அது வரைக்கும் நம்ம ஆட்டி படைச்சிருந்த இந்த ரெண்டு பொருளும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடும் அந்த மனம்தான் நமக்கு மாறும் புரியுதுங்களா அப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் சித்தம் தெளிய வைக்கக்கூடிய பாடம் ஏன்னா ஐயாவோட ஆசை எதுனா நான் சித்தன் ஆகினா போதும் அது இங்கே வரக்கூடிய என் பாடம் வாங்கக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாள் சித்தம் ஆகணும் சித்தன் ஆகணுன்றது அவரோட ஆசை சரிங்களா அப்போது அப்படிப்பட்ட மனம்தான் குரு சரிம்மா கரெக்டாக சொல்லணும் ஓகே ஆத்மே நன்றிம்மா ஆத்மா நித்தியானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமியாடு சாமி நம்ப சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தநாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு புனித இருந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று போற்றி பாடு போற்றி பாடு நீயும்ானே மாயும் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்